Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் கிராண்ட் நடத்தும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம். காஞ்சிபுரம் முருகை பகுதியில் அமைந்துள்ள தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் கிராண்ட் சார்பில் sankaranethraliya பங்களிப்புடன் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை மைய வசதியுடன் கொண்ட பேருந்து வரவழைக்கப்பட்டு முகாம் நடைபெற்று வருகின்றன. இன்று நடைபெற்ற முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை, கண் சிகிச்சை குறித்து ஆலோசனை பெற்று சென்றனர். இன்று மட்டும் சுமார் நூற்று முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் கண்புரை அறுவை சிகிச்சை இம்முகாமிலேயே அளிக்கப்படுவதாக தெரிவித்தனர். இம்முகாம் இன்றிலிருந்து எட்டு நாட்களுக்கு இப்பள்ளியில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் கிராண்ட் நிர்வாக செயலாளர் G Murugesh, Rotary Club of Kanchipuram Grand சங்க தலைவர் ஏ ஆர் சிவசிதம்பரம், sankaranethraliya ஒருங்கிணைப்பாளர் அருள்குமார், யங் இந்தியன் அமைப்பின் தலைவர் ராஜராஜன் ஆகியோர் பங்களிப்புடன் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்று வருகின்றன. இம்முகாமினை காஞ்சிபுரம் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். இன்றிலிருந்து எட்டு நாட்கள் செயல்படும் இந்த இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாமை பயன்படுத்திக் கொண்டு நூறு சதவீதம் கண் பார்வை பெற்று வாழ வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
சக்ஸஸ் ரேட் ஆகிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இலவசமாக பண்ணுற இடத்துல உங்களுக்கு
அவங்க மாமா திரு ஸ்ரீனிவாசன் சார், அவர் மூலியமா தான் எனக்கு இவர் அறிமுகமானாரு. நாங்க தலைவரான உடனே இங்க கேம்ப் நடந்தது. கிட்டத்தட்ட அவர் சொன்ன மாதிரி நூத்தி ஐம்பத்தாறு பேருக்கு நாங்க என்னவோ பண்ணி, அதுக்கப்புறம் ஐம்பது பேருக்கு மேல நாங்க இங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு அங்கிருந்து ஆபரேஷன் பண்ண வந்தாரு. ஓடுறான் அவங்க முன்னாடி போறா நீ வந்து.
ஓகேவா?
ஓகே.
சார் ஓகே சார், வரேன். Ready sir, ready sir.